நான் ஒரு பட்டதாரி. எங்க வீட்டுல பார்த்து வச்ச பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த பையனுக்கு வந்து மதுரை, கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு பேரு மதுரை. மதுரையில ஏதோ அவனியாபுரமோ ஏதோ சொன்னாங்க. தயவு செஞ்சு அந்த பெண்ணும் அந்த பெண்ணை சார்ந்தவங்களும் யாராவது பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுகிட்ட இந்த வீடியோவை தெரியப்படுத்துங்க. அவங்க வீட்டுக்காரரு இந்த மாதிரி வீடியோ போட சொன்னாரு. அதாவது அந்த பெண்ணுக்கு ஏதோ எக்ஸ் லவ் இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால இப்போ குழந்தை பெத்துக்கிறேன்னு அம்மா வீட்டுக்கு போனவங்க திரும்பி வரமாட்டாங்க கூப்பிட்டா. அப்படியே சமாதானம் பண்ணி அது இதுன்னு சொல்லி கோர்ட்டு வக்கீல் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு பேசினா வரவங்க உன்னை எனக்கு பிடிக்கல, உன் கூட சேர்ந்து வாழ பிடிக்கல அப்படின்னு வேற மாதிரி பேசிட்டு விலகி போறாங்க. அந்த குழந்தை உனக்கு பிறந்தது இல்லைன்னு சொல்றாங்களாம். ஆனா இவரோ என் மனைவி கூட நான் சேர்ந்து வாழணும், அந்த குழந்தை எனக்கு பிறந்ததுதான், என்ன மாதிரியே இருக்கும், நான் பார்த்தேன், அதனால எப்படியாவது என் கூட சேர்த்து வைங்கக்கா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. நிறைய ஆண்கள் வந்து கஷ்டத்தை வெளில சொல்லிக்க மாட்டாங்க, ஓன்னு ஒப்பாரி வச்சு அழமாட்டாங்க. இப்ப நிறைய பெண்கள் நம்ம இன்ஸ்டாகிராம்ல வந்து சொல்றாங்க, ஷேர் பண்றாங்க. ஏன்னா பெண்களோட மனசு ரொம்ப இலகுவா இருக்கும், தாங்க மாட்டாங்க. ஆண்கள் அப்படி இல்ல, கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டோட முதுகெலும்பு இல்லையா, கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதனால அதையும் தாண்டின ஒரு சில ஆண்கள் நம்ம கிட்ட வந்து குறைகள் சொல்லி வீடியோ போட தான் சொல்றாங்க. நானும் இப்போ அந்த பையனுக்காக தான் போட்டிருக்கேன். இங்க பாருமா, அஃபேரை நம்பி இவரை கட்டின புருஷனை வேணான்னு சொன்னா கூட ஒரு கல்யாணம் பண்ண பெண்ணுக்கு, ஒரு குழந்தை பெத்த பெண்ணுக்கு அவ்வளவுதான் வேல்யூ. இன்னொருத்தவங்க வந்து லைஃப் தரேன்னு சொன்னா கொடுப்பாங்க. அவங்க லைஃப்ல ஏதாவது தப்பு பண்ணா உங்களால கேட்க முடியாது. நீ ஏன் இருக்குன்னா கல்யாணம் ஆனவ, புள்ள பெத்தவ, மூடிக்கிட்டு இருக்குதுன்னா இரு, இல்லைன்னா போவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி நீங்க உங்க புருஷன்கிட்ட வந்து சேர முடியாது. இது சத்தியமான. அதனால ஒரு பழைய லவ் இருக்கு, ஒரு அஃபேர் இருக்குன்னா கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பிறந்துட்டா அதை மறந்துருங்க தயவு செஞ்சு. இவ்வளவு நடந்தும் அவரு உங்க கூட சேர்ந்து வாழதான் ஆசைப்படுறாரு. ஒரு குழந்தையும் மனைவியும் ஆத்மாத்மாவா நேசிக்கிறவங்களை மட்டும்தான் திரும்பி எனக்கு சேர்ந்து வாழணும், அவ எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். தயவு செஞ்சு உங்க எக்ஸ் லவ், உங்க அஃபேர் உங்களுக்கு கை கொடுக்கவே கொடுக்காது. தயவு செஞ்சு சேர்ந்து வாழுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.